வணக்கம். குஜராத் மாநிலத்தில் ஏற்கனவே காங்கிரசிற்கு பல பிரச்சனைகள் இருந்து வருகிறது. கண்டிப்பாக கடந்த முப்பது ஆண்டுகளில் ஒருமுறை கூட காங்கிரசால் அங்கே ஆட்சியை பிடிக்க முடியவில்லை என்பதுதான் அங்கிருக்கக்கூடிய உண்மைய விஷயம். இதனுடைய இதனுடைய பின்புறத்தை பார்த்தால் காங்கிரஸில் உட்கட்சி மோதல் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இதனை ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டுவதற்காக மிகப்பெரிய அளவில் அங்கே குழுக்கள் அமைத்து ராகுல் காந்தியினுடைய தலைமையில் பல திட்டங்கள் கொண்டு வந்து அடித்தட்டு மக்கள் வரையிலும் கட்சியில் வந்து சேர வேண்டும், அதற்கான வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும், அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய நலன்களை பாதுகாக்க வேண்டும், அதற்கான திட்டங்கள் அமைத்து கட்சி ரீதியாக, பிளாக் ரீதியாக, வார்டு ரீதியாக, மாநில ரீதியாக எந்த அளவிற்கு வளர்ச்சியை கொண்டு வரலாம் என்று பல விஷயங்கள் நடந்தாலும் கூட தற்போது மீண்டும் காங்கிரஸில், குஜராத் காங்கிரஸ் கட்சியில் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. டிசிசியினுடைய நம்பிக்கை ஒட்டுமொத்தமாக பிளவுகளை கூர்மைப்படுத்துவதாக இருக்கிறது என்று தெள்ள தெளிவாக கூறப்படுகிறது. குஜராத் மாவட்ட காங்கிரஸ் குழுக்களை அதிகாரப்படுத்துவதற்கான காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னோடி பயிற்சி சில விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. அதாவது தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் உள்ளிட்ட ஓரங்கட்டப்பட்ட சமூகங்களுக்கான அதிகரித்த பிரதிநிதித்துவம் பாஜகவின் கடந்த மூன்று தசாப்த காலமாக ஆதிக்கத்தில் இழந்ததை மீண்டும் மீண்டும் பிடிப்பதற்காக அவர்களை மிகப்பெரிய அளவில் கட்சியில் சேர்ப்பதற்கான பல விஷயங்களை மேற்கொண்டு வருகிறது. இரண்டு மாதங்களுக்கு மேலாக நீடித்த ஒரு செயல்முறைக்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி, அதாவது ஏஐசிசி, ஜூன் இருபத்தி இரண்டு அன்று கட்சியை அடிமட்ட மட்டத்திலும் வலுப்படுத்துவதற்காக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியினுடைய சிந்தனையில் உருவான சங்கதன் ஸ்ரீஜன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கி நாற்பது டிசிசி தலைவர்களை நியமித்திருக்கிறது. ஏப்ரல் ஒன்பது பத்து தேதிகளில் குஜராத்தில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக கட்சியின் முன்மொழியப்பட்ட மிகப்பெரிய அளவில் மறுசீரமைப்பில் மாவட்ட அலகுகள் முக்கியமாக கட்டுமான தொகுதிகளை அடையாளங்களாக காணப்பட வேண்டும் என்றும், இது நாடு தழுவிய திட்டமாக இருந்தாலும் காங்கிரஸ் குஜராத்திலிருந்து முன்னோடி திட்டத்தை தொடங்கியிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அங்கு கட்சி முப்பது ஆண்டுகளாக ஆட்சியிலே இல்லை என்பதும் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். குஜராத்தில் உள்ள பல காங்கிரஸ் தலைவர்களுடன் டிசிசி தலைவர்களின் தேர்வை மேற்பார்வையிட்ட ஏஐசிசி மற்றும் பிரதேச காங்கிரஸ் கமிட்டி பார்வையாளர்களுடன் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேசிய போது சாதகமான தன்மை மற்றும் பெண்கள் மற்றும் முஸ்லிம்களை புறக்கணிப்பது பற்றிய சில புகார்கள் இருந்த போதிலும் பல மாநில கட்சி தலைவர்கள் நிறுவன மறுசீரமைப்பு கட்சிக்கு ஊக்கத்தை அளிக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இப்போது குஜராத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாற்பது டிசிசிகளில் ஒரு நபர் மட்டும்தான் பெண் என்பது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று வாயால் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், ஆனால் நாற்பது டிசிசி தலைவர்களை எடுத்த போது ஏன் அதில் ஒரே ஒரு பெண்கள் மட்டும் இருக்கிறார்கள் என்றும், குறைந்தது ஐந்து பேராவது இருந்தால்தான் பெண்களுடைய பங்களிப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதையாவது தெரிவிக்கப்படும் என்றும் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இதற்கு முந்தைய வேளையில் குஜராத்தில் நடந்த வீழ்ச்சியை மறுசீரமைத்து அடித்தட்டு மக்களிடமிருந்து தலித்துகள், சிறுபான்மையினர் என்று அனைவரையும் கட்சிக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கும் பதவிகளை வழங்கி அழகு பார்த்து கண்டிப்பாக கட்சியை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெண்கள் இல்லை அல்லது பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை என்பதே பிரச்சனையாகவும் கேள்விக்குறியாகவும் இருக்கிறது. மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் இருபத்தி ஆறு மக்களவை தொகுதிகள், நூற்றி எண்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் இருநூற்றி முப்பத்தைந்து தொகுதிகளுக்கு வருகை தந்ததை அடுத்து நாற்பது டிசிசி தலைவர்களுடைய பட்டியலில் சோனல் பட்டேல், அதாவது அகமதாபாத் நகரம் என்ற ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இடம் பிடித்திருந்தார். இது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி குஜராத்தில் இதனை சீரமைத்து சரி செய்து அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கி இனப்பாகுபாடு இல்லாமல் ஆண் பெண் என்று பாரபட்சம் பாராமல் அனைவருக்கும் சரியான அதிகாரங்களை வழங்கி ஒரு சமுதாயங்களையும் சமூகத்தையும் மேம்படுத்துவதற்கான திட்டங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் குஜராத்தில் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு சில வாய்ப்புகளாக இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக காங்கிரஸ் கட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி உட்கட்சி பிரச்சனைகள் மூலமாக குஜராத்தை இழந்துவிட்டு இப்போது அடிமட்டத்திலிருந்து தொடங்கும் பொழுதே குழப்பத்தை ஏற்படுத்தினால் பல பிரச்சனைகள் வரும் காலங்களில் உண்டாகும் என்பதையும் அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.